எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு சிறப்பான முறையிலே பயன் தரக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த தகவலை நீங்கள் கேட்டு பயன்படுத்தி பயனினை அடையலாம். கண் திருஷ்டி விலகும், கெட்ட சக்திகள் உங்களை நெருங்காமல் இருக்கும், வீட்டிலே பணம் காசு ஆகியவை தாராளமாக சேர தொடங்கும். அதே மாதிரி இதை செய்வதற்கும் பெரிய அளவில் பொருட்செலவு எதுவுமே கிடையாது. இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் வீட்டில் பின்பற்றினாலே போதும், உங்களுடைய வீடு ஆலயமாக மாறும். இதன் மூலமாக உங்களுடைய எல்லா விதமான பண கஷ்டமும் அடியோடு நீங்கும். பொதுவாக இந்த பண கஷ்டம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது ஆன்மீக ரீதியாக. அதில் மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த திருஷ்டி அப்படிங்கிற விஷயம் எங்கேருந்து ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வீட்டுக்கு வரக்கூடிய நபர்கள் மூலமாகவும் அல்லது நாம் பேசக்கூடிய நபர்கள் மூலமாகவும் எப்படி வேண்டுமானாலும் திருஷ்டியாகப்பட்டது ஏற்படும். இந்த திருஷ்டி என்பது நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிற வார்த்தையால் நம்ம சொல்லலாம். இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆகப்பட்டது அறிவியல் ரீதியாகவே உண்மை என்று நிரூபணம் செய்யப்பட்ட ஒன்று. ஏன்னா பல பேர் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கா, அதனால் ஒருவரினுடைய வாழ்க்கையே மாறுமா, விதியே மாறுமா அப்படின்லாம் கேட்பாங்க. கண்டிப்பாக எத்தனையோ பேர் உள்ள சேமமாக இருப்பாங்க, வசதியாக இருப்பாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியாது, திடீர்னு அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஒரு கீழ்நிலைக்கு போயிடுவாங்க. வியாபாரம் அருமையாக போயிட்டுருக்கோம், திடீர்னு வந்து அவங்க ரொம்ப கீழ்நிலைக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால ஏற்படலாம். கெட்ட சக்திகளினுடைய கெட்ட அதிர்வலைகளினுடைய காரணகட்டத்தினால ஏற்படலாம். இந்த பிரச்சனை எல்லாமே தீருவதற்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக சொல்கிறது இந்த வெட்டிவேர் பரிகாரம். இது ஏதாவது ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள், வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல பலனை கிடைக்கும். இதுக்கு என்னென்னா ஒரு பஞ்சு திரி ஒன்று தேவை. ஒரு பஞ்சு திரி, அதில் வெட்டி வேர் அப்படின்னுட்டு கடையில் விற்பாங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே இது விற்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகளுக்கு செல்லும்போது அவங்க சுவாமி படங்களுக்கு இந்த வெட்டிவேர் மாலையை சாற்றி இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வெட்டிவேர் மாலை ஏன் சாற்றி வழிபாடு பண்ணுறாங்கன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது வெட்டி வேர் அப்படிங்கிறது வெற்றி தரும் வேர் அப்படின்னுட்டு பேர். எவர் ஒருவர் வெட்டிவேர் மாலையை இறைவனிடத்துல சாற்றி பிரார்த்தனையை வேண்டி வணங்குகிறாரோ கண்டிப்பாலும் அவர்களுக்கு வரக்கூடிய தடைகள் அத்துணையும் நீங்கி, தோல்விகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினால் இந்த வெட்டி வேர் மாலையை சுவாமி படத்துக்கு போட்டு வணங்கி வழிபாடு செய்ய மறவாதீர்கள். அதே நேரத்தில் இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி போடக்கூடிய தீப முறை, தீபம் அது எப்படின்னா ஒரு பஞ்சு திரி, அதில் ஒரே ஒரு வெட்டி வேரை மட்டும் இணைச்சிட்டு வச்சுட்டு ஒன்றா சேர்த்தி அந்த பஞ்சையும் வெட்டி வேரையும் முறுக்கிட்டு அந்த முறுக்கிய அந்த திரிய விளக்கில் போட்டுட்டு நெய் ஊற்றிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இதுக்கு பேர் தான் வெட்டிவேர் தீபம்னு சொல்லுவோம். எப்படி அந்த திரியில இருக்கிற அந்த தீபம் எரிந்து அந்த வெட்டி வேரில் இருக்கிற அந்த ஒரு விஷயம், அந்த வேரும் வந்து அழகாக எரிந்து அதுலேருந்து அந்த வாசம், அந்த வெட்டிவேர் வாசம் வெளிப்படுகிறதோ, அந்த வெட்டிவேர் வாசம் வெளிப்பட்டது அப்படின்னு சொன்னால் அது பரவிய இடம் அத்துணையிலும் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கி பவித்திரம் பெருகும், சுபிக்ஷம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய ஸ்தாபனங்கள் எங்கு இருந்தாலும், இப்போ ஒரு கடை வச்சுருக்காங்க, அந்த கடையில் நல்ல முறையில் தொழில் வளம் பெருகணும், நல்ல முறையில் செல்வகடாட்சம் வரணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த வெட்டிவேர் தீபத்தை ஏற்றி பயனடைங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ஏற்றலாம். வெட்டிவேர் வந்து ஒரு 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 சின்ன கட்டு வாங்கி வச்சுக்கோங்க. விலையும் கம்மி தான், பெரிய அளவுக்கு இல்லை, விலையும் கம்மி தான். வாங்கி வச்சுட்டு இதை செய்யுங்க. இது வந்து ஒரு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் என்னன்னா, உங்களுடைய வீட்டினுடைய வரவேற்பறையில் அல்லது நடுப்பகுதியில் அல்லது தொழில் செய்கிற ஸ்தாபனங்களில் இன்னொரு ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இதுவும் வெட்டிவேர் பரிகாரம் என்றே சொல்லப்படுகிறது. இதன் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கிற பல்வேறு விதமான பிரச்சனைகள் நிச்சயமாலும் தீர்க்கப்படும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். இந்த தண்ணியில் வெட்டி வேற சின்ன சின்ன பீசஸாக வெட்டி போட்டுக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக போட வேண்டாம், ஓரளவுக்கு சின்னதாக வச்சு போட்டுக்கலாம். அல்லது அந்த வெட்டி வேரை மடித்து அதில் நாம் போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் மடித்து அந்த வெட்டி வேரை போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த தண்ணியில் பச்சை கற்பூரம் அப்படிங்கிற பொருள். இந்த பச்சை கற்பூரம் பவித்திரத்தின் உச்சம். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கு வந்து ஐஸ்வர்யம் நிறைந்து இருக்கும். எல்லார் வீட்டு பூஜை அறையிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு பொருளாக இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம சொல்கிறோம். ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கியோ நசுக்கியோ தூள் பண்ணியோ போட்டுருங்க. அந்த தண்ணியில் போட்டுட்டு அதில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், கருப்பு புள்ளி இல்லாத, அதாவது குற்றமில்லாத பழம் அப்படின்னு சொல்லுவோம். கருப்பு புள்ளி இருக்கக்கூடாது, வண்டு துளைத்து இருக்கக்கூடாது, நன்கு கனிந்த பழமாக இருக்கணும். எடுத்து அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கிற தண்ணியில் போட்டு வச்சிடணும். இந்த கண்ணாடி டம்ளர் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டின் வரவேற்பு அறையில் அல்லது வீட்டின் நடுப்பகுதியில் அல்லது தொழில் செய்கிற ஸ்தாபனங்களில், கடைகளில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணாடி டம்ளர் என்ன பண்ணணும்னா அனைத்து விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனையும் இழுத்துக்கும், எதிர்மறையான ஆற்றல்களை உட்கிரகித்து கொள்ளும். இப்படி நெகட்டிவ் வைப்ரேஷனை அதை இழுத்துக்கிறதின் மூலமாக என்ன ஆகும்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வீடிலும் தொழில் ஸ்தாபனங்களிலும் இருக்கிற பணத்தடை நீங்கி பணப்புழக்கம் பெருகும். சரிங்க, இது எத்தனை நாளைக்கு ஒரு தாட்டி மாற்றணும்? அடுத்த கேள்வி வரும் இல்லையா? பொதுவாக இதில் இருக்க எலுமிச்சம்பழத்தை 2 நாளைக்கு ஒரு தாட்டி மாற்றிக்கலாம். அந்த வேர் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் அப்படியே இருக்கலாம், தப்பில்லை. இந்த கண்ணாடி டம்ளர் ஊட்டப்பட்ட தண்ணீரை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. புது தண்ணி ஊற்றிட்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ சிறப்பான இந்த சில பரிகாரங்களை செய்கிறதுனால அற்புத பலனை நீங்கள் பெறுவீர்கள்ங்கிறதுல ஐயமில்லை. அவசியம் செய்து பயனினை அடையுங்கள். இன்னொரு பயனுள்ள ஆன்மீக தகவலில் உங்களை வந்து நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.